Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது டபுள் பீன்ஸையும் கொண்டக்கடலையும் பயன்படுத்தி கறி குருமா டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, கீ ரைஸ், ஜீரா ரைஸ் இப்படின்னு எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். டேஸ்ட்டுமே உங்களுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக நல்லாவே இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளார போய் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முதல்ல ஒரு வாணலில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள் தாளிச்சிக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு துண்டு பட்டை சின்னதாக எடுத்துக்கோங்க. கூடவே ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு கிராம்பு, இது மட்டும் தாளிச்சிக்கோங்க. இது நல்லா தா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்த பொருட்களை சேர்க்கலாம். இதுக்கு முன்னமே கொண்டக்கடலையையும் டபுள் பீன்ஸையும் நைட்டே ஊற வச்சு காலையில் மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நம்ம இன்னும் வந்து ரெண்டு வெங்காயத்தை அரைச்சி சேர்க்க போகிறோம். ஒரே ஒரு வெங்காயத்தை மட்டும் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கணும். வதங்க வதங்க தான் இந்த டே குருமாவு நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு வெங்காயம், ஒரு நல்ல பெரிய தக்காளி, பழுத்த தக்காளி அரைச்சி நான் சேர்த்துக்கிறேன். தக்காளி கம்மியாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் மட்டும் மூணு வெங்காயம் இப்போ நம்ம சேர்த்துருக்கோம். ஒரு வெங்காயம் அரிஞ்சு சேர்த்துருக்கோம், ரெண்டு வெங்காயம் அரைச்சி சேர்த்துருக்கோம். அரைச்சி செய்யும் பொழுது நம்மளுக்கு குருமா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. நம்ம இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்க வதக்க தான் இந்த குருமா வந்து டேஸ்ட்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் இதை வதக்கிட்டு அடுத்தடுத்த பொருட்களை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு வந்து நம்ம வேக வைக்கிற கொண்டக்கடலை டபுள் பீன்ஸில் ஏற்கனவே சேர்த்துருக்கோம். நான் வேக வச்சது வீடியோ எடுக்கலை, அதனால் அதை முன்னமே நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதுக்கான மசாலா எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டு இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். அது ஒன்று தான் இதில் நம்ம செய்ய வேண்டியது. இதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு நாலு விசில் வச்சு எடுத்த அந்த டபுள் பீன்ஸையும் கொண்டக்கடலையையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். டபுள் பீன்ஸ் வந்து காஞ்ச டபுள் பீன்ஸ் தான் நான் ஊற வச்சுருக்கேன். தோலை எடுத்துட்டு வெந்ததுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் தோல் எடுத்துட்டு இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அதில் மேல் தோல் மட்டும் வரும், அதை மட்டும் எடுத்துட்டு இப்போ இதில் சேர்த்துருங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து இந்த மசாலாவோட ஒரு மூணு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். அதாவது கலந்து நல்லா வந்து வரட்டும். அதுக்குள்ளார இதுக்கு ஒரு பேஸ்ட் நம்ம ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு, அதாவது வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு முந்திரி பருப்பு ஒரு கால் கப்பு தேங்காய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா. கசகசா இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க, தேவையில்லை. இது எல்லாத்தையும் நல்லா மைய அரைச்சி இதில் வந்து நம்ம சேர்த்துடலாம். இந்த ரெண்டு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த மிக்சி ஜாரையும் கழுவி அந்த தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே நல்லா கிளறி விட்டுட்டு திருப்பி ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த தேங்காய் கலவையெல்லாம் வாசனை போகிறதுக்கு நம்ம கொதிக்க விடலாம். கொதிக்கட்டும். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம சென்னா கிரேவி வேறு மாதிரி செய்வோம். இப்போ இந்த சென்னாவும் டபுள் பீன்ஸும் நல்ல ஒரு ப்ரோட்டீன் கண்டென்ட்டு, பசங்களுக்குமே ரொம்ப வந்து விரும்பி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் இது. இப்போ இது எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. கிரேவியும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். பக்கத்தில் தாளிக்கிற கரண்டியில் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு ரெண்டு பச்சை மிளகா, அதாவது சின்ன பச்சை மிளகா கீரி அதில் போட்டுட்டு கல்பாசி இருக்கு இல்லையா, கல்பாசி அதில் சேர்த்துக்கோங்க. அதுதான் வந்து இந்த குருமாவுக்கு நல்ல மணமும் நல்ல டேஸ்ட்டும் கொடுக்க போகுது. அதனால கல்பாசியை நான் ரெண்டே ரெண்டு துண்டு கல்பாசி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் நம்ம சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த கிரேவியில் இறக்க போகிறதுக்கு முன்னாடி சேர்த்துருங்க. அவ்வளோதான், நம்ம வந்து டபுள் பீன்ஸ் கொண்டக்கடலை குருமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அடுத்த ரெசிபியில் சீக்கிரமே சந்திப்போம்.